வணக்கங்க. மாடியில் செடிகள் வைக்கலாங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்குங்க. இருந்தாலும் செடிகள் வைக்கும்போது மாடி ஏதாவது பாதிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குங்க. ஏன்னா மாடியில் செடி வச்சா மாடி வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயத்தில் நம்ம செடிகள் வைக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவோங்க. அப்படி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா செடிகளை வந்து நாம் நேரடியாக மாடியில் தரையில் வைக்கக்கூடாதுங்க. ஒரு சின்ன ஸ்டாண்டாச்சும் வச்சு அது மேலே நாம் செடிகளை வைக்கும்போது கண்டிப்பாக மாடிக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. அந்த மாதிரி மாடிக்கு எந்த பாதிப்பும் வராமல் மாடி தோட்டம் ஆரம்பித்த புதுசில் நான் என்ன பண்ணணுங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. நம்ம புதுசாக மாடி தோட்டம் போடுறவங்க அதிகமாக செலவு பண்ணி ஸ்டாண்டெல்லாம் வாங்க முடியாதுங்க. அதனால செலவே இல்லாமல் ஒரு ஸ்டாண்டு எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஸ்டாண்டு எதுவும் இல்லாமல் வெறும் தரையில் செடிகள் வச்சா இந்த மாதிரி தாங்க. தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த இடத்துல வந்து எப்போவுமே ஈரமாகவே இருக்கும். இதை நம்ம இப்படியே கவனிக்காமையே விட்டுட்டோம் அப்போது மாடி பாதிப்படையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நம்ம செலவே இல்லாமல் ரொம்ப கம்மியான செலவில் ஸ்டாண்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்டாண்டு நான் மாடி ஆரம்பித்த புதுசில், மாடி தோட்டம் வச்ச புதுசில் இந்த ஸ்டாண்டை தாங்க நான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு 5 ரூபா செலவு பண்ணால் போதுங்க. நாம் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணிக்கலாம். 1 கிலோ சிமெண்ட்டு 20 ரூபாயின்னு வாங்கினேங்க. இந்த 1 கிலோ சிமெண்ட்டுக்கு எத்தனை ஸ்டாண்டு ரெடி பண்ண முடியுமோ அதை மட்டும் இப்போது ரெடி பண்ணி காமிக்கிறேங்க. இந்த 1 கிலோ சிமெண்ட்டை நம்ம கட் பண்ணி ஒரு மக்கில் போட்டுக்கலாங்க, அளந்து எடுத்துக்கலாங்க. இது 1 கிலோ சிமெண்ட்டு கரெக்டாக இந்த மக்கில் முக்கால்வாசி வந்திருக்குதுங்க. இப்போது இந்த சிமெண்ட்டுக்கு ஒரு பங்கு சிமெண்ட்டுக்கு நாம் 2 பங்கு எம்சாண்ட் எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த சிமெண்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம எம்சாண்டு கலந்துக்கலாங்க. எம்சாண்டு வந்து அதே அளவில் 2 பங்கு கலந்துக்கலாங்க. 1 கிலோ சிமெண்ட்டுக்கு 2 பங்கு மண் கலக்கும்போது அந்த ஸ்டாண்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம சிமெண்ட்டு நிறையா கலக்கும்போது நம்ம எவ்வளோ வெயிட்டான தொட்டிகள் வச்சாலும் இது வந்து நல்லாவே தாங்குங்க. இப்போது இதில் 2 மக்கு நான் வந்து எம்சாண்டு போட்டுக்க போகிறேங்க. இந்த அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சிமெண்ட்டும் மண்ணும் கலக்கிற அளவுக்கு நல்லா வந்து கரண்டியில் நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சிமெண்ட்டும் நம்ம இந்த எம்சாண்டும் நல்லா ஒன்று சேர்ந்துக்குங்க. இந்த மாதிரி கம்மியான அளவில் எம்சாண்டு போட்டு சிமெண்ட்டு நிறையா போடும்போது அந்த ஸ்டாண்டு நல்லா இரும்பு மாதிரி உறுதியாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு சிமெண்ட்டையும் எம்சாண்டையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து இப்போ நம்ம அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி விட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஸ்டாண்டு வந்து நம்ம எடுத்து போட்டதையுமே ஒரு 2-3 நாளையிலே நல்லா செட் ஆகிருங்க.
நல்லா இந்த அளவுக்கு பொறுமையாக கலக்கி எடுத்துக்கலாங்க. ஒட்டுக்கா ஒரே டைமில் தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலக்கும்போது நம்ம தேவையான அளவு இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப வர வரன்னு கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பசவாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த சிமெண்ட்டு கலவை இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போது இது வந்து ஒன் யூஸ் டம்ளருங்க, தண்ணி டம்ளரு. இந்த அளவு ஹைட்டாகவே நமக்கு ஸ்டாண்ட் இருந்தால் போதுங்க. இது தாராளமாக நம்ம கீழே க்ரோ பேக் கீழே கூட்டி சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி சிந்தினாலும் நல்லா காஞ்சி போயிருங்க. இந்த உயரத்துக்கு ஸ்டாண்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டாலே போதுங்க. இதில் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலவையை போட்டு நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா குத்தி விடணுங்க. அப்போ தான் நல்லா வந்து கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அந்த கலவை ஒரே மாதிரி இறங்குங்க. நம்ம இந்த கரண்டிலேயே வச்சு இப்படி நல்லா இந்த மாதிரி நல்லா குத்தி விடலாங்க. இந்த டம்ளர் நிறையா கலவையை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக போய் நல்லா சேர்ந்துங்க. அதுவும் போக இப்படி வந்து தட்டி விடும்போது கீழே கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் அது நல்லா போய் செட் ஆகிருங்க. நல்லா டம்ளர் நிறையா கலவை போட்டு நம்ம ஒரே மாதிரி இந்த மாதிரி தட்டி விடணுங்க. ஒரே மாதிரி சமமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கீழே வைக்கும்போது அது நல்லா ஒரே மாதிரி ஸ்ட்ராங்காக ஆடாமல் நிற்கிங்க. இப்போ வந்து இந்த நான் போட்ட இந்த கலவைக்கு 12 டம்ளரு வந்திருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு 4 க்ரோ பேக்குக்கு ஸ்டாண்டு கிடச்சிருச்சுங்க. இது வந்து வெறும் இதுக்கு செலவு வந்து 20 ரூபா தாங்க ஆச்சு. சிமெண்ட்டுக்கு மட்டும் 20 ரூபா செலவு. இது கூட எம்சாண்டு ஒன் யூஸ் டம்ளரும் ரெடி பண்ணிட்டா போதுங்க. இப்போது அடுத்த நாளே பார்க்கும்போது நல்லா நம்ம கெட்டியாக சிமெண்ட்டு நிறையா போடும்போது நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுச்சுங்க. நல்லா ஒரே நாளையிலேயே செட் ஆகி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இருந்தாலும் நம்ம இதுக்கு வந்து 2-3 நாள் நிறைய தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா செட்டாக வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம வெயிட் வைக்கும்போது அது நல்லா தாங்கும். இப்போது ஒரு 3 நாள் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து பிரித்து எடுத்துக்கலாங்க. இது நம்ம ஒன் யூஸ் டம்ளர், இந்த பேப்பர் டம்ளருங்கிறனால நம்ம ஈஸியாகவே இதை அப்படியே பிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வேறு ஏதாவது இருந்தால் கூட எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வெயிட்டாக நல்லா இரும்பு மாதிரி இருக்குதுங்க. நம்ம நல்லா வெயிட்டான க்ரோ பேக்கோடு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. எல்லா இதுவுமே சூப்பராக வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிரித்து எடுத்து வைக்கும்போது இதில் இப்போ நம்மளுக்கு 12 சிமெண்ட்டு கல் கிடச்சிருச்சுங்க. இல்லைன்னா இதுக்கு பதிலாக நாம் செங்கல்லில் வைக்கணும். செங்கல்லும் கூட அவ்வளோ பெருசு நமக்கு தேவையில்லைங்க. அது நாளாக நாளாக மழை பெய்யும் போது கரைஞ்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது வந்து அப்படியே இருக்குங்க. நான் மாடி தோட்டத்தில் ஆரம்பித்த புதுசில் வச்ச இந்த மாதிரி ஸ்டாண்டை நான் இப்போ கூட செடிகளுக்கு வச்சுட்டு தாங்க இருக்கிறேன். நல்லாவே தாங்குது. இது வந்து இதை விட நம்ம சின்னதாக வேணும்னா டீ டம்ளரில் கூட வச்சுக்கலாங்க.
இப்போது இதில் நம்ம எப்படி க்ரோ பேக் நான் எப்படி வைக்கிறேன், அது எந்த அளவுக்கு வெயிட் தாங்குதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து 20 லிட்டர் வாட்டர் can. இதில் நான் இப்போது சுண்டைக்காய் செடி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குதுங்க இந்த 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 செடி. இந்த அளவுக்கு நம்ம க்ரோ பேக் தாராளமாக வைக்கலாங்க. நல்லா கேப்பு இந்த அளவுக்கு நல்லா காற்றோட்டமாகவும் தண்ணி ஈரமே தங்காதுங்க, நல்லா காஞ்சிரும். தரைக்கும் நம்ம இந்த க்ரோ பேக்குக்கும் இந்த அளவு கேப் இருக்கும்போது செடிகளோட வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. சூடேறாமல் க்ரோ பேக்கை நேரடியாக கீழே வைக்கும்போது மண்ணும் சூடேறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கீழே கையை விட்டு கூட கீழே குப்பை தூசியெல்லாம் இருந்தால் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டு சூப்பராக ரெடி பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும்போது செலவுகளே இல்லாமல் வெறும் நம்மளுக்கு ஒரு க்ரோ பேக்குக்கு 5 ரூபா மட்டும்தாங்க செலவாகுது. இந்த மாதிரி ஸ்டாண்டு நாமளே வீட்டில் தயார் செஞ்சுக்கலாங்க. மற்றவங்களோட உதவியை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. சிமெண்ட்டு கொஞ்சம் எம்சாண்டு மட்டும் இருந்தால் போதுங்க. ஒன் யூஸ் டம்ளருமே இப்போது எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஈஸியாகவும் அது எல்லா கடையிலையுமே கிடைக்கிதுங்க. அந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி ஸ்டாண்டு தயார் பண்ணி நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கும் போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. மாடி பாதிச்சிருமோங்கிற பயமே நம்மளுக்கு தேவையில்லைங்க. இதுக்கு மேலே பெரிய க்ரோ பேக்காக வைக்கணுன்னா இதை ஒரு 4 ஸ்டாண்டை வச்சு அது மேலே பகலை வச்சும் கூட நம்ம பெரிய க்ரோ பேக்கு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன க்ரோ பேக்கு இதுவே போதுங்க. இப்படி ஒரே மாதிரி ரெடி பண்ணி நம்ம செடிகள் வைக்கும்போது அந்த தொட்டிகளெல்லாம் இருக்கும்போது அதை பார்க்குறக்கே ரொம்பவே அழகாக ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நீங்களும் இதே மாதிரி முயற்சி செஞ்சு பாருங்கள்.